ஆனந்தத்தில் துவங்கிட்டோம். இப்ப அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பயம். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழல்ல இந்த பயம் வந்து தொத்திக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு ஒரு சின்ன கதை. என்னுடைய கல்லூரி நாட்கள்ல, அந்த காலத்துல, இப்பெல்லாம் இல்ல, காலேஜ்ல ரேகிங்னு ஒண்ணு இருக்கும். சீனியர்கள் ரேகிங் பண்றதுக்கு கொஞ்சம் பயந்துட்டு என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் இயர் இந்த வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா லாஸ்ட் பீரியடை கட் பண்ணிட்டு வீட்டுக்கு ஊடு, ஊடு வீட்டுக்கு வந்துடுறது சென்னையிலேருந்து. அப்பா சொல்லுவார், உனக்கு மெஸ் பில்லு அங்கே பே பண்ணிட்டு இருக்கேன், இங்கே வந்துட்டேன் அப்படின்னுவாரு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு அந்த ரெண்டு நாள், ஏன்னா சீனியர் ரேகிங் ஜாஸ்தியாக இருக்கும் வீக்கெண்ட்லலாம், அதை தப்பிச்சுட்டு வந்துடுது. வீக் டேஸ்ல என்ன பண்றதுன்னா, ஹாஸ்டல் வார்டன் இருப்பாரு, அதை சொல்லுவேன், ஐயா நான் குடிச்சிட்டு ரெடியாக வெடிகாலமே குடிச்சிட்டு ரூம்ல இருப்பேன், நீங்க கதவு மூணு தடவை நாக் பண்ணுவீங்க, அப்போ மூணாவது நாக்னா அது நீங்க தான் தெரிஞ்சுக்கும், கதவு திறப்பேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஸ்மார்ட்டா யோசிச்சு சீனியர் கிட்ட இருந்து ரேகிங்கை தப்பிச்சு தப்பிச்சு வந்துகிட்டு இருப்போம். அந்த மாதிரி பயப்படுறதுன்றது சில சூழ்நிலைகளை தேவைப்படுது. அந்த பயம்ன்றது அது நம்மளை விட்டு எல்லா நேரத்துலையும் போறதில்லை, சில நேரங்கள் இருக்க தான் செய்யுது. அதை வந்து நினைவு கூர்றேன். இந்த பயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நவரசத்துல ஒரு கவிதையில கொடுக்கணும் இல்லையா? இப்ப பாருங்க, நவரசத்தில் ஆனந்தமே சோஃபார் மேலோங்கி இருந்தது இல்லையா? பிற கவிகளுக்கு பயம் வருகிறதோ இல்லையோ, பயமே கவிதையாய் வர உள்ளது, பயமே கவிதையாய் வர உள்ளது. அந்த பயத்தால் அழைக்கிறேன், பயந்து அழைக்கிறேன், பயத்தை அழைக்கிறேன், பயத்தால் பயந்து பயத்தை அழைக்கிறேன், அச்சத்தால் அஞ்சி அச்சத்தை அழைக்கிறேன். இந்த அச்சம் அச்சத்தை போக்குமா, அச்சத்தை காக்குமா? இந்த அச்சமானது அச்சத்தை போக்குமா, அச்சத்தை காக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லை இல்லை பயந்திருந்து பார்ப்போம். இல்லை பயந்திருந்து கேட்போம். இல்லை பயந்திருந்து பார்த்து கேட்போம். இல்லை பயந்திருந்து கேட்டு பார்ப்போம். என்ன பயத்தில் வார்த்தை முட்டுகிறதோ, பயத்திடமே விட்டு விடுவோம். வாருங்கள் கவிதாருங்கள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி மெல்லியலால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவையூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலை நண்பாலாக்கி என் நாவில் நடனமாடும் நற்றமிழே வாழியவே. வந்தையில் பிறந்து சிந்தையில் சிறந்து லண்டனில் இருந்து இலக்கண வகுப்பை இனிதே நடத்திட்ட சமணம் செழிக்க அரும்பாடுபட்ட ஆசானுக்கு என் முதல் வணக்கம். மதியில் சிறந்த ஆன்றோர் எல்லாம் அவை சிறக்க வந்தமர்ந்து அகவை குறைந்த அன்பு மங்கையின் இன்ப கவியை செவிமடுக்க காத்திருக்கும் சான்றோர்க்கெல்லாம் அடியேனின் அவை வணக்கம்.
பாம்பை கண்டேன் அஞ்சவில்லை, பாயும் புலியை கண்டேன் அஞ்சவில்லை, சுழலும் சுனாமியை கண்டேன் அஞ்சவில்லை, கொல்லும் கொரோனாவை கண்டேன் அஞ்சவில்லை. அடடா, நான் எடு எதற்கும் அஞ்சவில்லை என்று பெருமிதம் கொண்டேன். ஆனால் காலச்சூழலில் நான் கொண்ட அச்சமோ உச்சத்தை தொட்டன. உச்சத்தின் அச்சமாய் உங்கள் முன் அச்சங்கள் அலங்கார சொற்களாய் அணிவகுத்து நின்றன. அச்சம் ஒரு பார்வை. பள்ளி செல்லும் பாலகர் முதல் பணிக்கு செல்லும் பாவையர் வரை காமுக கயவரின் கள்ள பார்வையில் சிக்கித் தவிக்கும் நிலையினை கண்டு அச்சம் கொண்டேன். பணிந்தும் தொழுதும் வணங்கிடும் குருவை பணிந்தும் தொழுதும் வணங்கிடும் குருவை இழித்தும் பழித்தும் இன்னல் செய்யும் இளைஞர் கூட்டம் கண்டு கவலை கொண்டேன். விபத்து நடந்த இடத்தில் கூட விபத்து நடந்த இடத்தில் கூட உயிரை காக்கும் பண்பினை மறந்து பையில் இருக்கும் பணத்தை தேடும் மனித நேயமற்ற மாண்பை கண்டு அச்சம் கண்டேன். அதிகாரம் படைத்த ஆளுமையின் முன்பு அதிகாரம் படைத்த ஆளுமையின் முன்பு உண்மை நிலையை உரக்க பேச அச்சம் கண்டேன். உண்மை நிலையை உரக்க பேச அச்சம் கண்டேன். திருமணமில்லா உறவு முறையில் லிவிங் டுகெதர் திருமணமுல்லா உறவு முறையில் உறவினை ஏற்கும் சட்டம் கண்டு அச்சம் கொண்டேன். பசியினை போக்கும் விளைநிலமெல்லாம் பசியினை போக்கும் விளைநிலமெல்லாம் விளைநிலமாக மாறும் நிலையினை கண்டு அச்சம் கொண்டேன். உயிர் உண்ணும் உணவில் உயிரை கொடுக்கும் குடிக்கும் உரங்களைக் கண்டு அச்சம் கொண்டேன். உண்ணும் உணவில் உயிரை குடிக்கும் உரங்களைக் கண்டு அச்சம் கொண்டேன். ஓடி விளையாடு பாப்பா என்பதை மறந்து ஓய்ந்திருக்கலாகாது என்பதையும் மறந்து அலைபேசியில் மூழ்கி கிடக்கும் சிறார்களின் நிலையினை கண்டு அச்சம் கொண்டேன். ஃபேஸ்புக் வழியே காதல் கொண்டு ஸ்கைப் வழியே திருமணம் செய்து வாட்ஸ்அப் வழியே டைவர்ஸ் ஆகும் அவல நிலையை கண்டு அச்சம் கொண்டேன். துரித உணவு என்ற பெயரில் உயிரை குடிக்கும் உணவு முறையைக் கண்டு அச்சம் கொண்டேன். ஆணும் பெண்ணும் சமமாய் அமர்ந்து மதி மறந்து மதுவை குடிக்கும் மண்ணின் மாண்பை குலைக்கும் செயலை கண்டு அச்சம் கொண்டேன். தரணிக்காக ஏர்பிடித்தவன் பசிக்காக ஏங்கி தவிக்கும் நிலையைக் கண்டு அச்சம் கொண்டேன். அழகு தமிழில் அழகாய் பேசும் அழகு தமிழில் அழகாய் பேசும் மாந்தரை கண்டால் இழிவாய் பார்க்கும் சமூகம் கண்டு அச்சம் கொண்டேன். செல்வம் நிறைந்த மாந்தரெல்லாம் வறுமை நிறைந்த ஏழ்மையின் முன்னே கர்வம் கொண்டு இழித்து பேசும் செருக்கை கண்டு அச்சம் கொண்டேன்.
அகிலம் எங்கும் அன்பு குறைந்து ஈகை என்னும் பண்பு மறைந்து சுயநலம் என்னும் சாத்தான் புகுந்து ஊனை கொன்று ஊனை பெருக்கும் நிலையினைக் கண்டு அச்சம் கொண்டேன். மூத்தோர் வகுத்த பாதையெல்லாம் மூத்தோர் வகுத்த பாதையெல்லாம் பழைய பஞ்சாங்கம் என்று ஒதுக்கும் இளைய தலைமுறையின் அச்சம் கண்டு அச்சம் கொண்டேன். விலையிலா கல்வி தன்னை விலை கொடுத்து வாங்கி கற்கும் கல்வி முறையைக் கண்டு அச்சம் கொண்டேன். இயற்கை அளிக்கும் நீரை கூட பணம் கொடுத்து வாங்கி பருகும் சூழலை கண்டு அச்சம் கொண்டேன். சாலை விதியை மீறி சென்று சாலை விதியை மீறி சென்று இறப்பின் விளிம்பை எட்டி பார்க்கும் இளைஞர் நிலையைக் கண்டு அச்சம் கொண்டேன். குரத்தி விற்கும் பாசிமணியும் தலையை சுற்றும் ராட்டினமும் வனஜா அக்கா வளையல் கடையும் குளத்தை சுற்றும் தெப்ப தேரும் மறைந்து போன நிலையைக் கண்டு அச்சம் கொண்டேன். ஒன்றாய் பேசி கூடி கழித்து இன்புற்றிருக்கும் கூட்டு குடும்பம் தொலைந்து நிற்கும் நிலையைக் கண்டு அச்சம் கொண்டேன். இவ்வாறு அச்சங்கள் உச்சத்தை தொட்டன. நல்லதொரு வாய்ப்பை நல்கிய ஆதிபகவன் புலனக்குழுவின் நிர்வாகிகளுக்கும் ஆசானுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெயரிலே கல்வி கொண்டார், பணியிலே கல்வி கொண்டார். ஆசிரியர் வேலை. பெயரிலே கல்வி கொண்டார் வித்யா, வித்யா ராஜா இல்லையா? பெயரிலே கல்வி கொண்டார், பணியிலே கல்வி கொண்டார், யாப்பிலே கல்வி கற்றார், அவையிலே பயந்திட்டார். தம் கவியால் அவையிலே பயந்திட்டார், பயத்தையே அவைக்கும் இட்டார். அவையிலே பயந்திட்டார், பயத்தையே அவைக்கும் இட்டார். அவருக்கு நல்வாழ்த்துக்கள் கூறி அடுத்ததாக நம்ம வந்து இது வரைக்கும் பயந்துட்டு இருந்தோம். இப்ப அடுத்தது அப்படியே பயந்துட்டே இருந்தா வாழ்க்கை ஓடிடுமா? அடுத்தது வீரம்.